நான் முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க தொடங்கும் போது காவல்துறையினுடைய உளவுத்துறை பிரிவில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள்லாம் என்னை அழைச்சி நாம் தமிழரை ஆதரிக்காதீங்க, மற்ற எந்த கட்சியை வேணாலும் ஆதரிங்கலாம் சொன்னாங்க.
அண்ணா, நீங்கள் வந்து தமிழ் தேசியத்தின் மீது நீங்கள் வந்து ஒரு ஆதரவாளராக இருக்கிறீங்க. உங்களை பற்றின தகவல்கள் முழுமையாக சொல்ல முடியுமாண்ணே?
நான் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எனக்கு பெருசாக அரசியல் மீதெல்லாம் நாட்டம் இல்லை. நான் வந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு நிம்மதியாக இருந்துக்கிட்டு இருக்க ஒரு ஆளாக தான் இருந்தேன். அது ஒரு 25 வருஷம் வரைக்கும் அப்படி தான். ஆனால் அரசியல்லாம் நான் நடவடிக்கையிலன்னு ஈடுபடலை. ஆனால் மற்றபடி ஆதரவாளராக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நான் திமுகவோட ஆதரவாளர், கடுமையான ஆதரவாளர். நான் 13 வயசுலேருந்து திமுக ஆதரவாளர். கிட்டத்தட்ட நான் 8ஆம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்தே நான் திமுக வேட்டி கட்டி தான் போவேன் எங்கள் பகுதிகளில். அந்தளவுக்கு இருக்கேன். ஆனால் வந்து கட்சியில் எதுவும் பொறுப்புல எல்லாம் இருந்ததில்லை. கட்சிக்கு ஆனால் வேலை செய்வேன், தேர்தல் வேலை செய்வேன், எல்லாம் செய்வேன். ஆனால் கட்சியில் பொறுப்பு எடுத்து நான் வேலை செஞ்சதில்லை, பொறுப்பில் எதுலேயும் இல்லை. ஒரு 25 வருஷம் வரைக்கும் அப்படி இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் அதன் பிறகு வந்து தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி, அதன் பிறகு பிரச்சனைகள், இதன் காரணமாக வந்து அரசியலுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவெடுத்து அரசியலுக்கு வந்தோம். ஒரு பாதுகாப்பு வேணும், நம்ம தொழில் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணுன்றக்காக தான் அரசியலுக்கே வந்தோம். முதல்ல அரசியல் வந்து நமக்கு சேவையாலாம் தெரியல, பணம் சம்பாதிக்கிற ஒரு இடமா தான் நம்ம அரசியலுக்கு வந்தோம். அது உண்மையை சொல்லப்போனால் அதுதான். நம்ம ஒரு பாதுகாப்பு வேணும், அதை வச்சு ஏதாவது பணம் சம்பாரிச்சிக்கலாம். ஏன்னா எல்லோரும் இப்போ ஒரு கவுன்சிலர் ஆனால் கூட பல கோடியை சம்பாரிச்சிட்றான், ஒரு சேர்மன் ஆனால் பல கோடியை சம்பாரிச்சிட்றான் அப்படின்ற மனநிலையில் தான் அரசியலுக்கு வந்தோம். ஆனால் இப்போ குறிப்பாக 2009க்கு பிறகாக நம்ம கள சூழல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டில் அரசியல் சூழல். அதன் பிறகாக ஒரு சின்ன மாற்றம் இருந்துச்சு. அதாவது என்னென்னா ஒரு சின்ன தாக்கம். அதாவது என்னென்னா 2009ல் நடந்த இன அழிப்புக்கு அழுகாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு நெருக்கடியான சூழலில் நம்ம சரி அரசியல் வந்து வியாபாரமாக பண்ணுறதெல்லாம் தாண்டி ஒரு பொது சேவையாக தான் நம்ம அரசியலில் இருக்கணுன்ற ஒரு மனநிலை இருந்துச்சு. 2017க்கு பிறகு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகாகத்தான் நான் முழுவதுமாக தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே வந்தேன். அது வரைக்கும் தமிழ் தேசிய ஆதரவாளர் அல்ல, நான் ஒரு சமூக அமைப்புடைய பொறுப்பாளராக சமூகத்தின் மீது, அதாவது ஒரு சாதிய அமைப்பின் மீது நாட்டம் கொண்டவராக இருந்தேன். 2017க்கு பிறகாகத்தான் நான் முழுமையாக வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகாகத்தான் தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே நான் அடியெடுத்து வச்சது. அதற்கு முன்பாக நான் தமிழ் தேசிய தளத்தில் இல்லை. ஆனால் சமூகத்தில் என்ன சிக்கலாக இருந்தாலும் நான் போராடி இருக்கேன், கடுமையாக எதிர்வினையாற்றிருக்கேன், அதற்கான உழைச்சிருக்கிறேன். சாதிய பின்புலத்தில் தான் நான் இயங்கியிருக்கிறேன் 2017 வரைக்கும். 17க்கு பிறகாகத்தான் தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே வந்து இருக்கிறேன்.
சரி, இப்போ அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னா இப்போ வந்து திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, இது போன்ற திராவிட கட்சிகள் இருக்கு, அதுபோல வந்து தேசிய கட்சிகளா இருக்கக்கூடிய பாஜக இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, அதுபோல வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கு. இப்படியெல்லாம் கட்சிகள் இருக்கும்போது நீங்க முழுமையா வந்து நாம் தமிழருக்கு ஏன்னா ஆதரவு கொடுக்குறீங்க? ஏன்னா வந்து அவங்க வந்து அதிகாரத்துல இல்ல, அதிகாரத்துல இல்லாத ஒரு கட்சியில போய் நீங்க போய் ஆதரவு கொடுத்து அதனால உங்களுக்கு எந்த விதமான பயனுமே இல்லை இல்லைண்ணா, பிறகு எதுக்குண்ணா அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறீங்க?
இல்லை, அப்போ அதான் நான் தான் சொன்னேன்ல, 2009க்கு முன்னாடி வரைக்குமே நமக்கு இருந்த புரிதல் வேறு, 2009க்கு பிறகாக இருந்த புரிதல் என்பது வேறு. ஆனால் நான் அரசியலுக்குள்ளே நுழையும் போதே நான் பணம் சம்பாதிக்கணும்னு தான் வந்தேன்னு சொல்கிறேன்ல நான் உங்களுக்கு. அப்புறம் தான் இனம், மொழி, அப்புறம் அதுக்குள்ளே நம்ம சமூகம் அப்படின்ற ஒரு கோட்பாடு இருந்துச்சு. 2017க்கு பிறகு இந்தியாவே இருக்காதுன்ற மனநிலை எனக்கு வந்துருச்சு. ஏன்னா தமிழர்கள் ஒடுக்கப்படுறாங்க, தமிழ்நாட்டினுடைய அனைத்து உரிமைகளும் பறிக்கப்படுது. நம்ம கண்ணு முன்னாடியே வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு ஜல்லிக்கட்டை கூட நடத்த முடியாத ஒரு சூழல் நமக்கு வந்ததுக்கு பிறகு காவேரி உரிமை பிரச்சனையாக இருக்கட்டும், கூடங்குளமாக இருக்கட்டும், இப்படி நீங்கள் எண்ணற்ற பிரச்சனைகள் தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றி இருக்குது. நீங்கள் பாருங்கள், ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட் ஆலையாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை தமிழ்நாடு எதிர்கொண்டது அந்த 2017க்கு பிறகாக. அப்போ நம்ம ஒரு இன உரிமை, இன மீட்சி, தமிழ் மொழி இதெல்லாம் குறித்து பேசுகின்ற ஒரு அரசியல் கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது நாம் தமிழர் தான் இருக்குது. அதனால் நம்ம எப்படி வேறு எந்த கட்சியையும் ஆதரிக்க முடியாது இல்லையா? அதனால் நாம் தமிழரை ஆதரிக்க வேண்டிய கட்டாய தேவை வந்துருச்சு. அதனால தான் 2017 நாங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தான் முதல் முதல்ல ஆதரித்தோம். தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு ஒன்று தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 20 அமைப்புகள் வந்து அண்ணனை ஆதரித்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பரப்புரை செஞ்சோம், வேலை செஞ்சோம். அதிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் அண்ணனை ஆதரிச்சுக்கிட்டே இருக்கோம். அதிலும் குறிப்பாக என்னை அழைச்சிட்டு போனது வந்து அண்ணன் களஞ்சியம் அவர்கள் தான். அண்ணன் சீமான்ட்ட அழைச்சிட்டு போய் என்னை அறிமுகப்படுத்தி, தம்பி இப்படி ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாரு, நம்மோடு இயங்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருக்கிறாங்கன்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்தி வச்சது அண்ணன் களஞ்சியம் அவர்கள் தான். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அண்ணனோட எனக்கு தொடர்பு இருக்குது. எனக்கு 2009 அண்ணன் பரப்புரைக்கு வரும்போதெல்லாம் நான் அண்ணனை சந்திச்சிருக்கிறேன். அண்ணனுக்கு மேடையில் ஏறி வாழ்த்து சொல்லியிருக்கிறேன். அவரோட எனக்கு புகைப்படம் இருக்குது. அதாவது இயக்கம் தொடங்குவதற்கு முன்பாக 2009 பிரச்சார காலகட்டத்திலலாம் அண்ணனோட நான் நின்றுருக்கிறேன். அண்ணன் போகிற மேடைகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஆனால் நான் அண்ணனோட சேர்ந்து பயணிக்கலை, கட்சியாக பயணிக்கலையே தவிர மற்றபடி அண்ணனோட தொடர்பு இருந்துச்சு. 17 இடைத்தேர்தலில் நாங்கள் ஆதரிக்கும் போது தான் அண்ணனோட நெருங்கிய நட்பு ஏற்பட்டது வந்து 17க்கு பிறகாக தான். அதிலிருந்து தொடர்ச்சியாக அண்ணன் செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் தொடர்ச்சியாக ஆதரிச்சுக்கிட்டே இருக்கும். எல்லா தேர்தல்கள்லையும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், அனைத்து தேர்தல்கள்லையுமே நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம்.
இதில் வந்து நான் பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இருந்தால் தான் நான் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போகணும், bjpக்கோ போகணும், காங்கிரஸ்க்கோ போகணும். அப்படி எனக்கு எந்த நோக்கமும் இல்லைல்ல. அந்த இடத்துல இருந்து நான் அகன்றுட்டேன்ல. அகன்றதுக்கு பிறகாக நான் ஒரு இந்த இனத்தினுடைய மீட்சிக்காக ஒரு அரசியல் வலிமை மிக்க ஒரு படை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது நாம் தமிழர் தான். அதை ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்குன்றதுக்காக ஆதரிக்கிறேன்.
நீங்க வந்து தீவிர நாம் தமிழர் கட்சி ஆதரவாளராக இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம சில மேடைகள்ல நீங்க பேசும்போது வந்து கைது கூட ஆயிருக்கீங்க. ஆளுகின்ற திமுக அரசை எதிர்த்து பேசுனதா சொல்லி கைதெல்லாம் கூட உங்களை பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த அச்சுறுத்தல் எல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி வந்து உங்களுக்கு ஆதரவா இருக்காங்களா அந்த மாதிரியான சூழல்ல?
இல்லை, நாம் தமிழர் கட்சி தான் முழுவதுமாக நான் அந்த கைதாகி வழக்குக்கு போனதுலேருந்து என்னை எல்லாமே பார்த்ததெல்லாம் நாம் தமிழர் கட்சி தான் பார்த்துச்சு. எனக்கு சிறையில் பிணை எடுக்கிறதா இருக்கட்டும், சிறைக்குள்ளே வந்து என்னை பார்த்துக்கிட்டதா இருக்கட்டும், முழுவதுமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய கண்காணிப்பில், அதுவும் குறிப்பாக வந்து திருச்சி மண்டல செயலாளர் இருக்கிற வழக்கறிஞர் பிரபு தான் என்னை முழுவதுமாக பார்த்துக்கிட்டாரு. பார்த்துக்கிட்டு எனக்கு ஒரு 5 நாளில் பிணை எடுத்துட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மற்றபடி போட்டிருக்க வழக்குகள் எல்லாம் நான் கைது செய்யப்படலை. வழக்குகள் போட்டிருக்காங்க, ஆனால் கைது செய்யப்படலை. ஆனால் ஒன்று என்னென்னா, நான் முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க தொடங்கும் போது காவல்துறையினுடைய உளவுத்துறை பிரிவில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள்லாம் என்னை அழைச்சி நாம் தமிழரை ஆதரிக்காதீங்க, மற்ற எந்த கட்சியை வேணாலும் ஆதரிங்கன்னெலாம் சொன்னாங்க. அப்போ தான் ஆதரிக்கணும்னு ஆசையே வந்துச்சு கூடுதலாக. என்னென்னா, சரி அப்போ ஒருத்தரை கண்டு அச்சப்படுது ஒரு அரசு அப்படின்னா, சரி அப்போ நம்ம போகிறது சரியாக தான்டா இருக்குது அப்படின்றதுனால நாம் தமிழரை தீவிரமாக ஆதரிக்க வேண்டிய தேவை வந்துருச்சு. அதனால் தீவிரமாக ஆதரிக்கிறேன். யார் கூட போகக்கூடாதுன்னு சொல்கிறானோ ஒரு காவல்துறை அதிகாரி, நீ அவனோட போகாத, அவனோட சேராத, நீ யார் கூட வேணாலும் போ, நீ என்ன வேணாலும் செய்யின்னு சொல்கிறப்ப அப்போ சரி அவர் தான் சரியாக தான் வேலை செய்கிறார் போல் அப்படின்ட்டு அதிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக நாம் தமிழரை ஆதரிக்கிறோம். அதில் ஒன்றும் இல்லை. இதில் என்ன அச்சப்பட வேண்டியது இருக்குது? நம்ம இதற்கு முன்னாடியே பல வழக்குகளை பார்த்துட்டோம், பல சிறைச்சாலைகளை பார்த்துட்டோம், பல போராட்டங்களை பார்த்துருக்குறோம், காவல்துறை நெருக்கடிகளை பார்த்துருக்குறோம். அதெல்லாம் இதெல்லாம் எனக்கு இப்போ என்னை பொறுத்தளவுக்கு அதை சாதாரணமாக நான் ஒரு தூசாக தான் கடந்து போவேன். அதெல்லாம் ஒரு சிக்கல் கிடையாது.